இத்தனை வருடங்கள் ஆயும் நம்ம தமிழ் சினிமாவில் இந்திய சினிமாவே அண்ணாந்து பார்க்கக்கூடிய, வியந்து பார்க்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்கார் நம்ம maniratnam அவர்கள். அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நாயகன், தளபதி, ரோஜா, பம்பாய், இருவர், குரு, இப்படி ஒரு பக்கம் பிரிக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியான கமர்ஷியல் படங்களா அக்னி நட்சத்திரம், ஆயுத எழுத்து, செக்க சவந்தவானம், இந்த மாதிரி பிரிக்கலாம். மூணாவதாக இன்னொன்று பிரிக்கலாம். என்ன அப்படின்னா உருக வைக்கிற மென்மையான காதல் படங்கள், மௌனராகம், இதயத்தை திருடாதே, உயிரே, அலைபாயுதே, ஒரு காதல் கண்மணி, அதாவது ஓகே கண்மணி, இந்த வரிசையில் வந்து அவரை இன்னொரு பிரிவில் பிரிக்கலாம். ஸோ இப்போ அவர் நம்ம உலகநாயகன் கமலஹாசனையும் யங் சூப்பர் ஸ்டார் சிம்பு வச்சு எடுத்து முடிச்சுக்க அப்புறம் தான் தக் லைஃபு இந்த படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. இருந்தாலும் கூட சும்மா இருப்பாரா நம்ம maniratnam அவர்கள்? அந்த படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் அடுத்த படத்துக்கு ஜம்ப் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிட்டாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு படத்தை பண்ண போகிறாரு. ஸோ அதற்கு கொஞ்சம் முன்னாடி ஓய்வு எடுப்பாங்க எல்லாரும். ஆனால் அந்த ஓய்வில் கூட ஒரு படத்தை எடுத்துடலாம், ஒரு சின்ன படத்தை அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறாரு. நான் சொன்னது தான் அந்த காதல் படங்களை வரிசையில் இந்த படம் இணைய போகுதுங்கிறாங்க. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு காதல் படம். இன்னும் சொல்ல போனால் அலைபாயுதே படத்தின் இரண்டாம் பாகம் அப்படிங்கிற தகவல் ஓடிட்டு இருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த செய்தியை மீடியா தர்பார் சில பல மாதங்களுக்கு முன்னாடியே தக் லைஃப் ஷூட் போயிட்டு இருக்கும் போதே maniratnam அவர்கள் இது முடிச்சுட்டு ஒரு காதல் கதை பண்ண போறாரு. அதை அலைபாயுதே படத்தோட இரண்டாம் பாகத்துக்கான அந்த ஒரு ஒன்னைனை பிடிச்சிட்டாராம், அதைத்தான் டெவலப் பண்ணிட்டு இருக்காராம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ maniratnam அவர்கள் அந்த படத்தோட ஸ்கிரிப்டை முடிச்சு அதைத்தான் இப்போ ஷூட் பண்ண போறாரு. ஸோ இந்த படத்துல மாதவன் ஷாலினி நடிக்க வாய்ப்பு இல்லை. பட் அதே மாதிரியான ஆர்டிஸ்ட்டு கண்டிப்பாக இருப்பாங்க. இளம் இப்போ ட்ரெண்டில் இருக்கிற இளம் நடிகர்கள் நிச்சயமாக அந்த படத்தில் நடிப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் புதுமுகங்கள் கூட அந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அலைபாயுதே ரிலீஸ் ஆகி எப்படி தமிழகத்தையே ஒரு உழுக்கு உழுக்கியதோ கலக்கு கலக்கியதோ அதே மாதிரியான ஒரு விபரீதமான வித்தியாசமான கான்செப்டை தான் maniratnam எடுக்க போகிறாரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் அலைபாயுதே டூ எப்படியெல்லாம் அசத்த போகுது அப்படின்னு.